New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு விமர்சன விவாத நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிற படம்
JollyOGymkhana.
JollyOGymkhana.
எவ்வளவு குதூகலமா இருக்கு அந்த பேரை சொல்றப்ப.
படம் பார்த்தப்ப இருந்துச்சா?
ஐயோ ஏன் கேக்குறீங்க?
என்னப்பா ஏன் கேட்டங்கிற, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது.
ஆமா, ஆஹ் அது அபிராமி, அபிராமி தான்.
நாலு ஃபிகருங்க. அபிராமியும் நம்ம ஃபிகர் தானேங்க. அபிராமி அபிராமி
ஆஹ் அதுதான் அபிராமி தான் அந்த நாலு பேர்லயா.
மடானா செபஸ்டினும் அங்கங்க கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது.
ஆமா ஆமா.
இது இல்லாம யாஷி ஆனந்த் வேற, இந்த பொண்ணுங்க.
ம்
இது இல்லாம இன்னும் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, ரெண்டு மூணு பொண்ணுங்க இருக்காங்க.
ம் ம் மடோனா மடோனா இருக்கு.
வேற லெவல்ல மடோனா இருக்குது. மடோனா, யாஷி ஆனந்த், அதே பூஜிதா போனாதா, அந்த பொண்ணு கேரக்டர்ல வருதுல, அபிராமியோட பொண்ணு கேரக்டர்ல அது அபிராமி.
ம் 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 ம்
இது இல்லாம மடோனா செபஸ்டின்.
ம்
இங்க பாருங்க, இது இல்லாம யோகி பாபு தான் இந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்துறாருங்க. என்ன கேட்டா அவர் வந்து சில படங்கள்ல வந்து கொஞ்சம் காமெடி சிரிப்பு வராம கூட இருக்கும்.
ம் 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 ம்
ஆனா இந்த படத்தை வந்து கதையை அவரே கிண்டல் அடிச்சுட்டே நரேட் பண்றது இருக்கு பாருங்க.
கரெக்ட். அதுக்குன்னு ஒரு ஃபாதருக்கு பயிற்சி வந்தது இல்லாம சொல்லுங்கணும். மூளை முட்டிட்டு கொட்டுது, நம்ம மூளை நிக்க முடியல, மூச்சு மூணு தடவை மூளை மூளைன்னு ஒரு ஃபாதரு.
அவர் ஃபாதர்ன்னு சொல்லிட்டு கை நிறைய கயிறு கட்டிட்டு இருந்தாரு, அதை கவனிச்சிங்களா? எல்லா மாதிரி அந்த கோயில் முருகன் கோயில் கயிறு அத்தனையும்.
அதுதான் அதுல என்ன கொடுமை, அந்த ஃபாதரே எவ்வளவு கேவலப்படுத்திறாருன்னா, பக்கத்துல ஒரு பையன் ஃபாதர் நாற்பத்தி மூணு அதிகாரம்
ஓகேங்களா? ஏ மார்டின் அப்படின்னு பேர் சொல்லி
இல்ல அதிகாரம் வேணும்னு சொல்லி
அதான் நீங்க சிரிக்கணுங்கிறதுக்காக சக்தி சிதம்பரம் யோசிச்சிருக்கிறாப்புலங்க.
இல்ல அந்த
ஆனா யோசிச்சதெல்லாம் எடுக்க முடியல.
இல்ல அவர் படம் எனக்கு உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அவரே ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு, நான் எந்த நாலு பிளாப்பு அதுல அஞ்சாவது இது வச்சுக்கிட்டோம், அது வேணாம்னு சொல்லல. ஆனா அவர் சொன்னாரு சார்லி சாப்ளின்லாம் சூப்பர் படம், ஒன்பது படம் இட்டுங்க.
ஆஹ்
அவரே சொல்றாரு ஒன்பது படம் நான் படம் இட்டுங்க எடுத்து அது.
ஏன் பிரபுதேவா என்ன கூட சேர மாட்டாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாங்கன்னா ஏதோ இருக்குதான்.
ஆமா
ஏன் இந்த படத்துல ஃபுல்லா பிரபுதேவா பிணமா தானே வர்றாரு, கொஞ்சமே கொஞ்சம் தானே கொஞ்சம் உயிரோட இருக்க மாதிரி காமிக்கிறாங்க.
இல்ல இது நல்லா காமெடி தமிழ் இன்னும் கொஞ்சம் காமெடி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், ஒர்க் அவுட் ஆகல.
என்ன பிணத்தை நடிக்க வச்சிருக்கிறாங்க.
அது
அது சக்தி சிதம்பரம் என்ன ஆச்சுன்னா அந்த ஒரு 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 பீரியடு தான் தலைவா.
அது
இன்னைக்கு வந்து பாரதி ராஜாவும் இன்னைக்கு சங்கருமே நினைச்சபடி பண்ண முடியல இந்தியன் டூவை.
பண்ண முடியல. அது அது புரியுது.
புரியுதா உங்களுக்கு? மணிரத்னமும் நம்ம எதிர்பார்த்தாலும் மணிரத்னம் பண்ணுவாரு.
ம்
அவர் ஏன்னா அது ஒரு வேள்வி மாதிரி பண்ணுவார். பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன்னு ஓரளவு நல்லா இருந்ததுன்னா அதுதான் காரணம்.
ம் காரணம் உண்மை உண்மை.
புரியுதா உங்களுக்கு?
ம்
இவரு சக்தி சிதம்பரம் பாத்தீங்கன்னா அவர் வயிறு நம்ம வயிறோட பெருசா இருக்கும்.
ம்
அங்க உட்காந்து திங்க் பண்றது நிறைய சீன் பாத்தீங்கன்னா படத்துக்கு ஜாலியோ ஜிம்கானான்னு பேர் வச்சது பாத்தீங்கன்னா நம்ம ஜிம் ஜிம்கானாவை நோக்கி போக வேண்டிய ஜிம் கிளப்ப நோக்கி போக வேண்டிய ஆஹ் அப்படிதான் இருக்குது.
படம் பார்த்துட்டு கடைசி ஜிம்கான் நம்ம போவோம்.
பிரபுதேவா உண்மையா செட்டில்டா நடிச்சிருக்கிறாரு.
ம் அதே நம்ம அந்த நாகேஸ்வர படத்துல நடிச்சிருப்பாரு, மகளிர் மட்டம் படத்துல இதே மாதிரி அந்த மூணு பொண்ணுங்க நாகேஷ் பணத்தை தூக்கின்னு இது வந்து அப்ப வந்து பாத்தீங்கன்னா தலைவாசல்.
அதுவும் படமா நடிக்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்ல. ஆஹ் வேற ஒரு படம் நாகேஷ் வருவார்.
ஆமா ஆமா அவரு இல்லையா, அது பணத்தை மதிப்பாங்க.
ரைட்டு,
ஆனா இதுல பாத்தீங்கன்னா இதுல மகளிர் மட்டத்துல பணமாவே நடிச்சிருப்பாரு நாகேஷ்.
ஆஹ் நல்லா நடிச்சிருக்காரு பிரபு.
அந்த மாதிரி இதுல வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ம்
மடோனா செபஸ்டின்னு ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
ம் ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அபிராமி மடோனா செபஸ்டின் மேல விழுறதை விட பிரபுதேவா அபிராமி மேலதான் அடிக்கடி கண்ணு தெரியாம விழுறாரு.
இந்த படத்துல அபிராமி பொண்ணுங்களை விட அபிராமி தான் நல்லா இருக்காங்க.
அபிராமி கரெக்டா சொன்னீங்க. இன்னும் கூட அபிராமி பார்க்கணும்னு ஒரு பொண்ணு நடிச்சிருக்குது இதுல.
ஆ சரி சரி.
ரொபாட்டிக் சிவானி சிவானி மரியா ஆஹ் நல்லா நடிச்சிருக்குது அந்த மாதிரிலாம்.
ம் சிவானி அப்படி. ஆ ம் ம்
இது எல்லாமே இந்த படத்தை வந்து கெடுத்ததுல கொஞ்சம் கெடுத்ததுல ரோபோ சங்கருக்கும் இந்த இவரு இந்த வில்லரா ஒரு ஜான் விஜய்க்கும் இன்னொருத்தர் சாய் தீனாவுக்கும்.
ம் ம் முழு பங்கு யாருக்கு? ஜான் விஜய். ஜான் விஜயா? ஆ சாதி. ஆ
அதே மாதிரி வினோத் கூட அதுல கொஞ்சம் நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணாம இருந்த ஸ்கெட்ச் வினோத் அவர் கொஞ்சம் கரெக்டா இருந்தாப்புல.
ஆமா ஆமா. ம்
ஆனா ரோபோ சங்கர்லாம் சிரிக்க முடியலங்க.
ம்
மதுசூதனராவ் அந்த மிடுக்கோட இருந்தார் எம்எல்ஏ.
இவரு என்ன பண்றாரு? ஆமா, நான் இந்த அளவுக்கு.
ஆமா, என்ன படத்தோட கதை, ஹீரோயின் நாலு பேருக்கும், நம்ம அபிராமி ஹீரோயினாவே சேர்த்துப்போம்.
ஆ ம் ம்
அவங்க எல்லாம் ஒரே ஃபேமிலி, ஒய்ஜிஎம் ஃபேமிலி.
ம்
அந்த ஒய்ஜிஎம் ஃபேமிலியை சேர்ந்தவங்க வந்து ஒரு ஹோட்டல் நடத்துறாங்க, வெள்ளக்காரன் பிரியாணின்னு.
ம் ஆமா,
ஒரு கட்சி எலெக்ஷன் டைம் ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு சாப்பிடுறாங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்னமோ.
ஓசில சாப்பிட்டு. ஆ ஆமா ஆமா.
பில்லு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு. மதுசூதன ராவ் தான் எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காரு. ஜெயிச்ச வெட்டு விழாவில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
இப்ப காசு கட்டு போ போனா அடிச்சு அனுப்புறாங்க.
ம்
இவரும் வந்து எம்எல்ஏ எப்படி பேசணும்னு தெரியாம செக் அவர் மூஞ்சிக்கு நேரம் பத்தாயிரத்துக்கு போனா போதும், முத முதல்ல ஃபர்ஸ்ட் நாங்க தான் போனியா அப்படின்னு சொல்லி முதல் செக்கு சரி பத்தாயிரம் வச்சுக்கோன்னு போட்டு கொடுக்குறாரு பெரிய மனுஷோட.
ஆமா. ம் பையன் வந்துருக்கலாம்.
அந்த பத்தாயிரத்தையாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம். வண்டி கிண்டியெல்லாம் கொடுத்து விட்டு அவங்கள அரசியல்வாதிகிட்ட மோதினா என்ன ஆகும், கொடுத்து விட்டு இந்த பொண்ணுங்களே அலற அடிக்க விட்டு அனுப்புறாங்க.
ம் ஆமா ஆமா. அது ம்
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிரபுதேவா வந்து வக்கீல், பெரிய வக்கீல்,
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போடுறாரு அவரு.
நியாயத்துக்காக போறாரு. மதுரை கோர்ட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா ஆமா.
ஏன்னா கொடைக்கானல் கதை நடக்கிற இடம் தென்காசி. எதுக்கு தென்காசியும் கொடைக்கானலையும் மிங்கிள் பண்ணிருக்காங்கன்னு தெரியல.
அதுவா மிங்கில் இல்ல, படத்துல படம் மிங்கில் இல்ல, அது விடுங்க.
பல விஷயம் இல்ல.
ஆமா, இருந்தாலும் சரி இந்த கதைக்கு வாங்க.
குற்றாலம் தென்காசிலேயே ஒரு குற்றாலம் இருக்குது, அப்புறம் ஏன் நீங்க கொடைக்கானலுக்கு ஓடி வர்றீங்க அப்படின்னு எனக்கு புரியல.
ஆமா, அது கொடைக்கானல் போறேன்னு சொல்லிட்டு எங்க மலையாளம் ஏறி நிக்கிறாங்க நீங்க.
வேற மலையெல்லாம் ஏறுறாங்களே.
ஆமா, அது தமிழ்நாடு பார்டர் இல்லாம எங்க போயிட்டு இருக்குது வண்டி.
அப்புறம் பிரபுதேவா தேடி வர்றாங்க. வந்தா அவர் செத்து இருக்கிறாரு.
ம்
இவங்க நாலு பேரும் பணத்தை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட இருக்கிற பத்து கோடியை அவர் கையெழுத்து போட்டு அடிக்க பாக்குறாங்க.
ம் ம் அடிக்க பாக்குறாங்க.
பேங்க் ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் நம்ம சக்தி சிதம்பரம். அந்த பேங்க்ல காட்டுற ஸ்ட்ரிக்ட்ல பாதிய படத்துல காட்டியிருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும்.
ஆமா, படம் செம்ம ஹிட்டா இருக்கும் உண்மையில.
ஆஹ் ஒரு ரப்பர் பேண்டெல்லாம் உட்காந்து எண்ணிட்டு இருப்பாரு, கவனிச்சீங்களா?
அந்த ஸ்ட்ரிக்ட் இவங்க கிட்ட தமிழ காமிச்சிருந்தாங்க. ஆமா ஆமா
மாலை வாசம் பிடிப்பாரு.
ஆமா.
அவர்கிட்ட இருந்து அடிக்க முடிஞ்சுதா இல்லையா?
ம் ம் இந்த பத்து கோடி எப்படி பணம் வந்தது?
அங்க என்ன அந்த பணத்தை ஆஹ் எப்படி வந்தது, அது யாருக்கு போக வேண்டிய பணம், இந்த துரோகம் பண்றான்.
அரசியல்வாதி. ம் ம் அரசியல்வாதி இந்த மக்களுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணாரு.
அது நல்ல விஷயங்கள்.
மெடிக்கல் கேம்ப்.
மெடிக்கல் கேம்ப்னாலே யோசிக்க வைக்கிற ஒரு அவேர்னஸ் இருக்குது படத்துல.
ஆ ஆ ஆமா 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 ஆமா.
அதை நம்ம குறை சொல்ல முடியாது. உண்மையா நிறைய இடத்துல மெடிக்கல் கேம்ப் அதாங்க, உங்க பிளட் குரூப் கண்டுபிடிச்சு கடத்துறதெல்லாம் இருக்குல்ல, ரேர் பிளட் பிளட் குரூப், ஓகேங்களா?
ம் இருக்கு. ஆமா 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 ஆமா.
அதை அழகா பண்ணுங்க.
அது இருக்கு. உங்க பேர்ல இன்சூரன்ஸ் போட்டு ஏமாத்துறது இருக்கு.
ஆஹ் ரெடின் கிங்ஸ்ல எல்லாம் இருக்காரு.
அவர் அவர் எதுக்கு என்னதுக்குன்னு தெரியல.
எல்லாரும் இருந்தும்
சரி ஓகே.
ரகுபாபு தெலுங்கு வில்லா, ஐயோ
ஐயோ, பாக்குறதெல்லாம் கொலை பண்ணுகிறான் முதல்ல லாஜி.
எம் எஸ் பாஸ்கர் இருக்காருங்க படத்துல.
ஐயோ, அவர் மென்டல் ஆகிட்டாங்க.
ஆள சிரிப்பு இல்லைங்க. நிறைய இருக்குல்ல ஜான் விஜய், அது மாதிரி சுரேஷ் சக்கரவர்த்தி.
ம் ம்
சுரேஷ் சக்கரவர்த்தி கேரக்டர்லாம் எதுக்கு வருது, என்ன பண்ணுதுன்னு தெரியல.
இல்ல முதல்ல ஆ
சாங்ஸ் எங்க நல்ல நல்ல நடிகர்கள், பெரிய கம்பெனிங்க இது.
ம்
இந்த கம்பெனி வந்து டிரான்ஸ் இந்தியா அப்படின்ற ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி.
ம் ஓ
ஆனா செமையா செலவு பண்ணிருக்காங்க, அவ்வளவு ஆர்டிஸ்ட பிடிச்சி போட்டிருக்காங்க, ஆமா ரிச்சா இருக்குது.
ஆமா, அவ்வளோ ஆர்டிஸ்டுக்கு படமும் ரிச்சா இருக்குது. ம் ம்
ஆனா நம்ம கிட்ட ரீச் ஆகுதான்னா அங்கதான் கொஞ்சம் வந்து இதுவா இருக்கு.
ரொம்ப ரிச்சா எடுத்துட்டு ரீச் ஆக போட்டேன்.
அதே மாதிரி இந்த பையன் சக்தி சிதம்பரத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாப்புலையே நம்ம பத்திரிகையாளர் ஜெகன் சேட்டு, ஜெகன் கவின்ராஜ்.
ம் ஜெகன் சேட்டு. ம்
ஓ பாட்டுல ஒன்ன பேரை போடாம விட்டாதான் என்ன போட்ட மாதிரி சொன்னாங்க நண்பர்கள்.
ம் போட்டார் போட்டாங்க போட்டாங்க.
நான் டைட்டில் போன பிறகுதான் பார்த்தேன், போட்டாங்களா?
ம்
ஆனா உன்னை எவ்வளவு பெரிய கேரக்டர், ஜாதி சங்க தலைவரா உன்னை நடிக்க வச்சிருக்கிறாரு, மைக்கு புடிச்சிட்டு அஞ்சாறு சீன்ல வராரு, அதுக்கே நீ வந்து அவரை வந்து விட்டு கொடுத்துருக்கணும்.
ஆமா, நாலஞ்சு சீன்ல வர இருப்பான். வர வர
ஆனாலும் போட்டீங்க சண்டை. எனக்கு என்னமோ இதெல்லாம் இவங்க சேர்ந்து ஜாதி சங்கம் ஜாதி வெறின்றாங்க. ஆனா ப்ரொடியூசரும் சக்தி சிதம்பரமும் அந்த ஜெகன் கவின்ராஜும் ஒரே கம்யூனிட்டின்னு கேள்விப்பட்டான். இவங்க ஜாதியை கொளுத்துறாங்க.
ஐயோ, இந்த படத்துல கேட்கற மாதிரி என்ன கேள்வி கேட்கறது?
ஏன்பா கேட்டிருந்தா ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு கேள்விப்பட்டேன்.
சரி, அதெல்லாம் விடுங்க.
ஏதோ ஒண்ணு உண்மையா இந்த படத்தை ரசிகர்களும் நாடுவார்களா, நாடாரா இருப்பாங்களா, நாடாமல் அப்படிங்கறதான் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம் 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 ஐயோ, என்ன இதுல கொண்டு மாட்டேன்.
புரியுதா உங்களுக்கு?
சரி.
இந்த படத்துல வந்து மத்த எல்லாருமே மியூசிக் ஆகட்டும், என்ன மியூசிக் வந்து உண்மையா நல்லா போட்டிருக்கிறாரு அஸ்வின் விநாயகமூர்த்தி.
ம் ம்
மியூசிக் அந்த பாட்டு இல்லாம டாக்டரை கட்டிக்கிட்டா ஊசியை போடுவான், போலீஸ்காரனை கட்டா லத்தியா விட்டா ஆட்டுவாங்கிற ரேஞ்சில் பாட்டுலாம் அதெல்லாம் டபுள் ட்ரிபிள் மீனிங்கா இருக்கிறது.
ம் எல்லாத்தையும் அடிப்பான். ம் ம் ம்
இப்போ அந்த மாதிரி ரசனை வந்து எனக்கு இல்ல.
மக்கள்கிட்ட இல்லை.
அது மாதிரி டயலாக்லயும் டிஆர் பாணியில சில டைலாக் ரசிக்கிற மாதிரி இருக்கு, சில டைலாக் பாத்தீங்கன்னா டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங்கா வலிய திணிச்ச மாதிரி இருக்கு.
ம் ஆமா, இதெல்லாம் கூட பொறுத்துக்கலாம்.
அதை கொஞ்சம் சக்தி சமமா குறைச்சிக்கலாம்.
நீங்க கதையில ஒண்ணு இல்ல, கற்பனையில ஒண்ணு இல்ல, முதல்ல சொல்லிட்டீங்க. நீங்க வந்து
ராமரோட எடிட்டிங்ல இன்னும் நிறைய வெட்டி இருக்கணும்.
நிறைய விட்டீங்கம்மா.
மற்றபடி சினிமாட்டோகிராஃப் கணேஷ் சந்திராவோட நீங்க சொன்ன ரிச்சுக்கு காரணம் அவரோட ஒளிப்பதிவு, அது மாதிரி அஸ்வின் விநாயகமூர்த்தியோட மியூசிக், இது ரெண்டுத்தையும் பாராட்டலாம்.
ம் மியூசிக். ஆ சரி, என்ன சொல்ல வரேன்னா, இந்த படத்துல கொஞ்சம் நீங்க சொன்ன மாதிரி ஸ்கிரீன் பிளேன்னு ஒண்ணு அவர் முதலே சொல்லிட்டார்.
மொத்தத்துல ஆஹ்
லாஜிக்கெல்லாம் பார்க்காதீங்க எங்க படத்துல, இந்த லாஜிக்கே வேணாம் எங்களுக்கு. கதையும் கொஞ்சம் ஸ்கிரீன் பிளே ஏதாவது ஒட்டுற மாதிரி வச்சிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
படத்துல ரிச் மட்டும் இல்லைங்க, நடிச்சவங்களுக்குலாம் அவ்வளோ அளவுக்கு அந்த பிரியாணி விருந்து போடுவாங்க பாருங்க. அந்த உங்களுக்கு ஏமாத்துவார் ஒய்ஜிஎம் ஒய்எம் பிரமாமா நடிச்சிருக்கிறாரு.
ஆமா, அதெல்லாம் எவ்வளவு செலவு. ஆமா ஆமா. ம்
அந்த விருந்துல பாத்தீங்கன்னா ஜீரக சம்பா பிரியாணி, அந்த மீனுக்குலாம் பாத்தீங்கன்னா ஒரிஜினலா அவ்வளோ நம்ம இங்க பாக்குறப்ப நமக்கு நாக்கு ஊறுது, அந்த அளவுக்கு செலவு பண்ணிருக்கிறாரு.
எவ்வளவு செலவு. ஆமா ஆமா. இல்ல இல்ல, இப்போ அதான் என்ன தேவை தேவையில்லாம ப்ரொடியூசர் தலையில மண்ணு.
அப்படிப்பட்ட ப்ரொடியூசருக்கு
இது இப்படி படம் எடுத்துட்டு நாலு கோடி எட்டு கோடி செலவு பண்ணி ஒரு படத்தையே அடிக்கிறாங்க டைரக்டர்.
இது பதினஞ்சு கோடி. ம்
ஆனா கடைசியில இந்த பப்ளிக் பைட்னால தான் படமே அழிஞ்சு போகுதுன்னு இப்போ ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க.
என்னப்பா இது, நீங்க நல்லா படம் எடுத்தா இந்த வாரம் ஏழு எட்டு படம் வந்திருக்கு, ரெண்டு படத்தை நாங்க கொண்டாடலையா?
இதெல்லாம் ம் தெலுங்கு பாத்தியா, மலையாளம் தெலுங்கு.
அந்த மலையாள படத்தையும் இந்த தெலுங்கு படத்தையும். பனி பனி ஜீ- ஜீப்ரா ரெண்டு படத்தையும் கொண்டாட கொண்டாடுன்னு கொண்டாடுறோம்.
ஜீப்ரா. ம்.
ஆ, நல்லா இருந்தா எ- எ- எவன் குறை சொல்லுவோம் ஒரு படத்தை?
ஆமா, இந்த அறிவு கூட இல்லை உங்களுக்கு.
ஆமா, அது நம்ம போன அதுக்குள்ளார அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலை.
சரி, ஓகே.
ஓகே, நீங்க அதை யோசிச்சு படங்களை எடுங்க, நாங்களும் வாழ்த்துறோம்.
ம். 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 ம்.
JollyOGymkhana சிலருக்கு ஜாலியா இருக்கும்.
ம். ம்.
ஜிம்கானா கிளப்புக்குள்ள போயிட்டு வந்தீங்கன்னா எல்லாருக்குமே ஜாலியா இருக்கும்.
ஆ.
ஆமா, ஒரு அரை புதையில பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன்.
ஆ. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.